மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும். டாடி, அடியே, ஹலோ. ஐயோ, எங்க நீங்க இருக்கீங்க? எப்ப காட்டி ஊர்ல இருந்து வந்தீங்க?
உங்க அம்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்குல்ல, அதுக்கு போய் எல்லாம் துணிமணி எடுத்து மடிச்சு கொடுத்துட்டு.
ஆ. பாத்தீங்களா?
ஆ.
நல்லா இருக்காங்களா?
ஓ, நல்லா இருக்காங்க.
என்கிட்ட யாரும் சொல்லவே இல்லை.
சொல்ல மாட்டாங்க சாமி. வா.
அப்புறம் அவளுக்கு எழுப்பிடுங்க ஆண்டி, தயவு செய்து.
தூங்குறாடி வாடி.
எனக்கு வெந்நீர் வச்சு தரணுங்க ஆண்டி. அவ வெந்நீர் வச்சு தரணுமே.
என்ன வச்சு கொடுக்கணும்? எதுக்கு? எதுக்கு வெந்நீர் உனக்கு?
நான் வேலைக்கு போறேன் தெரியுங்களா தெரியாதுங்களா?
என்ன வேலைக்கு போற?
நான் இங்க இதுக்கு போறேன்.
எதுக்கு?
மில்.
மில் வேலை பேரு மில்லா?
ஆமா.
என்ன வேலை?
கவுண்டர் மில்.
அது ஊர் பேருடி.
அது அந்த இடத்துல ஒரு மில் இருக்குல்ல.
ஆமா.
பஞ்சு மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
நீ?
ஆமா.
ஐயோ.
நீங்க ஊருக்கு போய் எத்தனை நாள் ஆகுது இப்போ?
போடுமா. ஆ?
எத்தனை நாள் ஆகுது?
நான் ஊருக்கு போயா?
ஆ.
6 நாள் ஆச்சு.
6 நாளுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்களா? அங்க பாருங்க தக்காளிய.
ஆ?
எல்லா வேலையும் நான் தான்.
இந்த தக்காளி இல்லாமா?
ஆமா.
என்னடி சொல்ற? அது இவ்வளவு குப்பை எடுத்து கிடக்குது, என்னைக்கு கொண்டாந்து போட்டது?
அது நான் போட்டேன்.
ஆ.
அப்புறம் வந்து பருப்பு வச்சிருக்கிறேன்.
பருப்பு.
இப்போ வந்து நீங்க இருக்கும்போது ஒரு வேலை கூட செஞ்சிருக்க மாட்டான்.
ஆஹா.
ஆனா நான் இருக்கும்போது எல்லாம் செஞ்சுவா.
செய்வான். அது நாத்தனா மேல ஒரு பாசம்.
பாசம்.
அது எங்கிட்டு சுத்தினாலும் தீனி வாங்கிட்டு வந்துடுது இல்ல?
அதாவது வாங்கிட்டு வந்தாலும் வேலை செஞ்சதாலே பொறுப்பா, அது போதாதா நமக்கு?
அதுதான் திருடி தின்னாலும் அது இதுவா.
அதனால கொஞ்சம் இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். இந்த குடும்பத்தை நான் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எந்த குடும்பத்தை?
இந்த குடும்பத்தை.
இது குடும்பத்தை நிர்வாகம் பண்ணல, நிர்மூலமா பண்ணிட்டு இருக்க.
ம். என்னங்க ஆண்டி இப்படி பளிச்சுன்னு சொல்லக்கூடாது.
அவர் பேர் என்ன விளக்கு அணைச்சிட்டு சொல்லட்டுமா?
அப்படி இல்லை, இது வந்து இந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்றது. பஞ்சமிலுக்கு போய் இப்ப நான் வந்து எல்லா வேலையும் நான் இப்ப பண்ட பாத்திரம் பாருங்க அடுக்கி வச்சிருப்பேன் நான்.
ஆ. அதுக்கு மேல நாங்க கொட்டாங்குச்சில தான் ஜோராக்கி வாட்டர் கேன்ல தான் தண்ணி பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருந்தோம். நீ வந்துதான்.
அதனால இப்ப வந்து நீங்க பீரோ சாவி மட்டும் கொடுத்து, எங்க போனாலும் பீரோ சாவி மட்டும் எங்கிட்ட கூட்டு போங்க.
ஆ.
அந்த செயின் எல்லாம் இருக்குல்ல பாருங்க, நான் ஏதாவது ஒரு 4 இடத்துக்கு போவேன் வருவேன்.
ஆமா. ஆமா.
அதெல்லாம் நான் போட்டுக்கிட்டு நான் போகணும் வரணும்.
காசு கீசு இல்லாட்டி வித்து கூட திம்ப.
ம். அது தெரியல, அந்த அந்த மைண்ட் பொறுத்தவரை.
ஆ?
போற வழியில இப்ப ஏதாவது ஆச்சுன்னா கூட இப்போ வித்துருவேன் நான்.
எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, நீ சென்னை போய் எத்தனை நாள் இருந்த?
ஆ. ம். ஒரு 3-4 நாள் இருப்பேன்.
4 நாள் இருந்தியா?
ம்.
அதனால மக்கள் என்ன நினைச்சிட்டாங்க, ஏன் அக்காவை கூப்பிட மாட்டேங்கிறீங்க, எதுக்கு நாகரிகமாலா அக்காவை காணோம், எதுக்கு எங்க தலைவியை காணோம்னு கேக்குறாங்க.
ஆ. ஆ.
இங்க இருந்தா நம்ம வீடியோ போடுவோமா?
அச்சச்சோ!
போட மாட்டோம்.
போடுவோம் கண்டிப்பா. அதெல்லாம்
அதனால ஊருக்கு போயிடுறாங்க.
ஊருக்கு போயிட்டேன்.
ஊருக்கு போயிட்டனால 4 நாள் அங்க போயிட்டனால அவங்க அங்க இருந்துட்டாங்க.
ஏன்னு கேளுங்க ஆண்டி.
ஒரு 4 நாள் இல்லாததுக்கு இப்ப கேட்டாங்க பாத்தீங்களா?
அது கேக்குறாங்க, என்ன ஆயிடுச்சு, எங்க போனாங்க அப்படின்ட்டு. விடு, அழுவாத விடு. எதுக்கு அழுவுற?
பாசங்க ஆண்டி, பாசம்.
என்ன பாசம்?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. போன ஜென்ம பாசம்,
போன ஜென்ம பாசம் சாமி, போன ஜென்மத்து பாசமா?
ஜென்மத்து பாசம்.
இந்த ஜென்மத்துல
எல்லாம் குடுக்குறாங்க எனக்கு நிறைய.
நிறைய கொடுக்குறாங்க. வாங்கிக்க வாங்கிக்க, கொடுக்கும்போதே வாங்கிக்கிட்டா தான் எதா இருந்தாலும். அப்புறம் தனியெல்லாம்
சரி, ஊருக்கு போனீங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஒண்ணுமே வாங்கிட்டு வரல.
அவளுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
அதிரசம் வாங்கிட்டு வந்தேன்.
அவளுக்கு மட்டுமா எனக்கு?
எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க.
அப்புறம்
ஆமா, இந்த எங்க முகாம் போட்டிருப்பாங்களா அதுக்கு அது போகட்டும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கலாம்.
போட்டு போட்டு. அது ஏதோ முகமாட்டங்க ஆண்டி.
முகாம் போட்டிருப்பாங்களா அதுக்கு அதான் அலௌன்ஸ் பண்ணிட்டு போறாங்க ரேடியோவில் வந்து. என்ன தொட்டு பேசுற?
ஐயோ, என்னங்க ஆண்டி, இந்த வீட்டை நான் தான் நிர்வாகமே பண்ணியிருக்கிறேங்க சொல்றேங்க ஆண்டி.
நீ நிர்வாகம் பண்றது சரிதான். இன்னைக்கு நீ நிர்வாணமா தான் வெளியில போக போறன்ட்டு அடிக்கிற அடியில துணியை உருவிட்டு
அப்படி சொல்லாதீங்க. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க நீங்க, எனக்கு தெரியும். அதாவது இந்த வீட்டு நிர்வாகம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப மறுபடியும் நீங்க மறுபடியும் எப்ப கிளம்புவீங்க?
போகணும்.
போகணுங்களா? சாவி கொடுத்துட்டு போங்க. இந்த வீடு அப்படியே டைப்பே நான் மாத்திடுறேன். இந்த சைடு ஒரு படிக்கட்டு வச்சு மாடி.
ஓ அங்கிட்டு ஆ ஆ பணம் உங்க அம்மா அங்க ஊர்ல இருந்து போட்டு விடுவாளோ?
ஆமா, ரிலாக்ஸ் பண்ண மாடி. ஆஹா, நான் தான் வேலைக்கு போறேனே.
ஆ பஞ்சமிலுக்கு போய் கட்டிடலாம்
ஆமா, பஞ்சுமில் ஓனரு என்னை பார்த்த போதும் பெரிய பொறுப்பெல்லாம் எங்க என் தலையிலயும் சுமத்திடுறாங்க.
பெரிய பொறுப்பெல்லாம்.
ஆமா, நான் அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம், வேணான்னா சொல்ல முடியும்?
ஓஹோ, சொல்ல முடியாது சாமி.
நான் அப்புறம் அவரு வந்து ஐயோ அம்மா புகை அடிக்கல.
என்ன அடிக்குது தான்.
அதனால பஞ்சமில் ஓனர் வந்து இப்ப என்னை வந்து வேலை பொறுப்பு எல்லாம் கொடுக்குறாரு.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, உனக்கு வேலை பொறுப்பும் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமாங்க ஆண்டி. ஆண்டி, நீங்க சுடுதண்ணி வைக்கிறீங்களா? நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
எதுக்கு
குளிக்குதாங்க ஆண்டி.
என்னவோ இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லையா எனக்கு தெரியல. காலையிலே கிரகமா வருது எல்லாம்.
என்ன ஆச்சுங்க ஆண்டி?
கிருகிருன்னு வருது தான் பேரு, கிரகமா வருது காலையில.
ஆ
இப்ப நீ கதவு தட்டினியா வந்து
ம்
எல்லாமே தான்.
என்னங்க ஆண்டி, நான் என்ன பண்ணட்டும் நானு? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம்?
திருமாங்கல்யம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கேங்க.
இங்கிட்ட உட்காருங்க.
வனவாசம் போயிருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா போனங்க.
ஆ.
போயெல்லாம் பட்டு திரும்பி வந்தங்க.
ம்.
என்ன போய் பட்டு திருந்தி எங்கேயும் கேட்டதுக்கு வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க உங்களை.
ம்.
வெளிநாட்டு போனேன்னு தான் சொன்னேங்க.
வேகமா பேசுறிய.
வெளிநாட்டு போனேன்னு தான் சொன்னேங்க.
ம்.
ஆ
அதுக்குள்ளேயும் எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ ஆகி வந்துட்டேங்க கடைசியில் இங்கேயே.
ஆ வந்துட்டீங்க கடைசியா. சரி.
தேர் முட்டி தேருக்கு தானே வருங்க.
ஓ, தேர் முட்டி தேருக்கு தான் வருமா?
அதான் அதான்.
கேட்டுக்க. அது வந்துட்டு போட்டோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ நான் கேள்விப்பட்டேன், நேற்று முந்தா நாள் கேட்டாங்க, இன்னும் என்ன அந்த சிங்கினி மங்கனிக்கு காது குத்தலையாடி?
ம். அது எல்லா விசேஷம் முடியணும்னு தான் வச்சிருக்கிறேன்.
ஓ ஓ சரி சரி சரி.
புரட்டாசி வேற வந்துருச்சு. சரி நான் ஐப்பசி மாதம் வச்சுக்கலான்னு இருக்கிறேன்.
ஏன்னா காது குத்தி கெடா விருந்தெல்லாம் வைக்கணும்ல.
ஆ.
ஐப்பசிலயும் தீபாவளி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
தீபாவளி வந்தா நான் ஐப்பசியில் வச்சிருவேன்.
ஆ.
இல்லைன்னா நான் தையில வைக்கலான்னு இருக்கிறேன்.
தை இப்ப பொங்கல் வருதே.
தையில வச்சா நல்லது தானே.
சரி.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்ப சிங்கினி மங்கினிக்கு காது குத்தணும்.
ஆமாங்க. காசெல்லாம் சேர்த்திட்டேன்.
பணமெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ரெடி ஆயிடுச்சுங்க.
ஓ ஓ. அப்புறம் எதுக்கு அவன் 4 தான் இல்லை?
ஆமாங்க. உங்கள்கிட்ட நல்ல நாள் பார்க்கலாம். பத்திரிக்கை அடிக்க உங்களை கூட்டிகிட்டு போவோம்.
நான் ஜாதகமெல்லாம் பாக்குறது இல்லைம்மா.
இல்லைங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு யார் யார் பேர் போடுறது.
நீங்க வந்தாவே நல்ல காலம்தான்.
ம் சரிங்க.
நீங்க வந்துட்டீங்கல்ல, இனி நல்ல நேரம் தான் எல்லாத்துக்கும்.
ஆமாங்க. சரிங்க.
அவங்கவுங்க பத்திரமா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமாங்க. அப்படி இல்லைங்க, எல்லாம் பட்டு தான் வந்திருக்கேன். நான் வாயை திறக்க மாட்டேனுங்க.
அப்படி இல்லைம்மா. அதெல்லாம் சும்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை இல்லைங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எங்க இருந்தாலும் சரி, இப்போ நம்ம போகலாம், யார் வீட்டுக்குனாலும் நம்ம போகலாம், வரலாம், பேசலாம், அதெல்லாம் தப்பு இல்லைங்க. திருமாங்கல்யம் அந்த வீட்டுல உள்ளவங்க வாயை பதனமா வச்சுக்கணும்.
ஆமாங்க. ஆ கரெக்டுங்க. ஆ.
எதை எதை பேசலாம், எதை எதை பேசக்கூடாது அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தெரியும்.
ம். ஆமாங்க.
ஆமா, அதுல வந்து நம்ம போய் நான் போனேன் பார்த்தேன் ரொம்ப சலிச்சு போயிட்டேன்னா சொல்லக்கூடாது. நம்மளை பார்த்தவங்க எந்த அளவுக்கு சலிச்சு போயிருந்திருப்பாங்கிறதையும் பார்க்கணும்.
ஆ சரிங்க. அது என்னமோ நீங்க அப்படித்தானே சொல்லுவீங்க.
இல்ல இல்ல
ஏன்னா நீங்க அப்படித்தான் சொல்லுவீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பட்டு தானே வந்திருக்கிறேன், போயிருக்கிறேன்.
புரியல. ஓ, ஆளுக்கு பட்டு
அதனால
ஐயோ!
போனேன் பாத்தியாடி, இங்க பட்டு தானே ஒரு பக்கம் போனேன், அது மாதிரி தான் அங்க பட்டு இங்க வந்து இந்த மாதிரி வேலை தான் திருமாங்கல்யம். ஆமா,
ஆ சரிங்க சரிங்க, மன்னிச்சுக்குங்க.
மன்னிக்கிறாங்க.
மன்னிப்பு மறப்பது நல்லது தானுங்க.
மறப்பது மன்னிப்பது. ஆமா,
அப்புறம் மாமனார்லாம் நல்லா இருக்காங்களா?
ஏதோ இருக்கிறாங்க.
ஏன் என்னாச்சு இது? இவ்ளோ சோகமா சொல்லி?
அவங்களுக்காக தான் நம்ம பட்டு பூ வச்சிருக்கிறா.
ஆ.
ஆ எங்க வீட்டுக்காருக்காண்டி வச்சிருக்கேன்.
ஆ.
எந்த வீட்டுக்காரரு?
ஆ அவர் எடுத்து தந்தவரே, சின்ன மாமனார் பெரிய மாமனார் எடுத்து தந்த தாலியை என் கணவன் கட்டியிருக்கிறார்.
ஏண்டி அன்னைக்கு அவரு தான் கட்டினான்னு சொன்னேன்.
அவரு வெளியூர் போயிட்டாரு.
அப்படியெல்லாம் சொல்லல.
அவரு கட்டுனாரு, அவருக்கு பதிலா இவரு கட்டுனாருன்னு சொன்னீங்க.
ஒரு சின்ன மாமனார் பெரிய மாமனாருக்கு போய் தாலி கட்டுவாங்களா? தாலி வாங்கிக்குவாங்களா?
ஏண்டி அன்னைக்கு சொன்ன?
அன்னைக்கு என்ன நீங்க?
ஓ, நாளான நாள் மறந்துருச்சா இருக்குது.
ம். குழந்தை?
இனிமே தான் என்ன வயசாயிருச்சு,
இல்ல இல்ல கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
அத சொல்லுங்க.
டேப்லெட்லாம் வாங்கி சாப்பிட்டு இருப்பாங்க.
இல்ல அவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க அங்க வந்து எல்லாமே இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு.
ஓ, இப்ப இந்த அலௌன்ஸ்மெண்ட் போனோம்.
இப்பதான் மொளச்சு.
இப்பதான் அனௌன்ஸ் பண்ணிட்டு
ஏண்டி அவங்க அலோன்ஸ் பண்ணிட்டு போனது யாருக்கு, கொண்டுகிட்டு வர்றது யாருக்கு? இதெல்லாம் உலகம் அழுக்குமா? உலகத்துல அடுக்குமாடி?
ஏன்
ஆமா ஆமா, அவங்க ஏதோ பெரிய ஆஸ்பத்திரியா இருக்கு சாமி.
ம்.
குழந்தை இல்லாதவங்களாம் அங்க வந்து பாருங்க, கண்டிப்பா குழந்தை இருக்கும்னு சொல்றதுக்கு ஆதார் கார்டை எடுத்துட்டு போகணும்.
ஆதார் கார்டுல எடுத்துட்டு வரணுங்களாமா?
அவங்க போறவங்க போகணும், நீ போகக்கூடாது அங்க.
நான் போகக்கூடாதா?
ஆமா
ஆமா, எனக்கே 2 குழந்தை இருக்கு.
ம்.
நான்
போது வயசாயிடுச்சுல திருமாங்கல்யம், இனிமேல் வந்து ஆசை இருக்கலாம்.
இருந்தாலும் ஒரு 95 வயசுல
95 வயசுல.
ஏன் அடிப்பாங்க? வேண்டாம்.
95 வயசுல
இல்லைங்க, வேண்டாங்க. இல்ல, ஐயோ வேண்டாங்க, ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க.
இருக்கட்டும் சொல்லுங்க, வேணும் சொல்லுங்க, இருக்கட்டும். அதான்
ஏதோ அந்த அம்மா பார்த்து ஒரு உதவி பண்ணி
ம்.
சீக்கிரம் கொண்டுட்டு போச்சுன்னா நல்லா இருக்கும்.
இப்படி எல்லாம் சொன்னா எப்படி?
அப்புறம் பின்ன இந்த அம்மா பார்த்து இம்பிட்டு வயசுல அந்த அம்மா எப்படி பார்க்கும்?
அது ஆ.
பார்த்தாலுமே என்ன சார், கடவுளுக்குலாம் ஒரு வயசு வித்தியாசம்.
கம்முன்னு இருக்க ஆண்டி. அவங்க ஏதோ வேண்டிக்கிறாங்க. அவங்கள இது நடக்கணும். நடக்கட்டும் விடுங்க அப்புறம்.
நீங்க நம்ம 2 பேரும் வந்தா நீ என்னை கொண்டு விட்டு எப்படின்னா நம்ம பேர் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ. ஆ. ஆ, ஆ.
கடவுளே.
தெரிய மாட்டேங்குது அவ்வளவுதான். இப்போ வீரம் சாமி என் கைக்கு வர மாதிரி. அப்புறம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அப்புறம் நீ
வீடு பத்திரம்.
அப்புறம் இது என்ன பண்றது? அப்புறம் நீங்க வந்து ஒரு நாள் அவங்க அப்புறம் என்ன பண்றது?
இப்போ இவங்க ஊருக்கு போயிட்டா நீங்க தானே பாத்துக்கணும். அப்படியே நம்மளும் வந்துட்டோமா?
இப்ப 4 மூட்டை அரிசி நான் தான் பூச்ச அரிசி இப்ப நான் தான் போடணும். எல்லாமே நான் தான்.
பின்ன நம்மன்னு சொல்லு,
அப்புறம்
இன்னும்
நான் சொல்லாத.
நம்மன்னு சொல்லி நீ
சரி சரி.
அதனால நான் இப்ப இருக்கிற இவங்க ஊருக்கு போயிடுவாங்க. இப்ப எதுவும் ஆமா.
இவங்க ஊர்ல தான் பயணம், இங்க இருக்கிறதே இல்லை. அம்மா எந்திரிச்சுட்டாங்க. அம்மா
நாகரிகமாலா இங்க வா, போடு அவளுங்க கஞ்சா தீனி போடு.
ஆண்டி அவளுக்குன்னு சொல்லாதீங்க, பேர் இருக்குது இல்லைங்க ஆண்டி, பேர் இருக்குது
என்ன பேர் வச்சிருக்கிறா? சரி வா, ஐயோ சொல்லு, பேரை சொல்லு. இந்தா எடுத்துட்டு வா தீனி. என்ன பேர் வச்சிருக்கிறா?
சொல்ற பாருங்க. பங்கஜம். பங்கஜம்.
இவ பேர் பங்குசமா?
பங்கசம்.
பங்குசம். அவ பேரு போயிட்டா.
உள்ள போ பங்கஜம், உள்ள போ.
அடுத்து
அவ பேரு, ஐயோ இருங்க ஒரு நிமிஷம். ஏய் கையை கடிச்சு போடாத.
ஓ எழுதியிருக்கா?
அது ஆம்பளை, அது ஆம்பளை தெரியல ஆண்டி, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால.
இப்படி பார்த்ததே கண்டுபிடிச்சிருங்க என்ன பேர் இவ.
இல்ல இப்ப காலை தூக்கி பார்த்தேன் நானு. தெரியாது ஆண்டி எனக்கு.
சரி அந்த பையன் பேரு
பங்கஜம் தள்ளிக்கோ. அந்த பையன் பேர் வந்து துரை.
கோபால் தோரை.
துரை. இதுக்கு ராஜா ராணி இருக்குது. இதுவெல்லாம் வந்து அவங்களோட சீடர்கள்.
சரி பரவாயில்ல, சொல்லு பேர் சொல்லு, இன்னும் ரெண்டு பேர் சொல்லு.
இவ பேர் வந்து
சிறும்பாயி.
சிறும்பாய் இல்ல, அவ சிறும்பாய் உள்ள படுத்திருக்கிறா.
ஆ.
அதோ பாருங்கதோ, அவதான் சிறும்பாய்.
ஆ, அவ தான் சிறும்பாயா?
அல்ல ஒரே மாதிரி இருக்கனால கன்ஃபியூஷன் ஆண்டி எனக்கு.
ஓஹோ! சரி, சரி.
என்ன யோசிக்கணும் வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, ஏதோ பெரியவங்க பேருக்குன்னு சொல்லி போட்டு பயம், வித்தபடியெல்லாம் எதுவுமே இல்ல.
ஆ. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சொல்லக்கூடாது. அதெல்லாம் தப்பு.
அதுதான்
நீ இதுல பார்த்து சொல்லு.
எங்க பேரெல்லாம் மறந்து போச்சாலும் அப்ப வச்ச பேரு.
அப்பா பேரே தெரியாது உங்களுக்கு.
இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேர் தான் இந்த இருக்கிற.
உங்க பேரு.
ஏ உள்ள போடி, போ உள்ள. இவங்க ரெண்டு பேர் தான் எல்லாத்துக்கும் பெரியவங்க.
இவங்க 2 பேர் தான்.
ஆமா, உருவாக்குற காரணமே அவங்கதான்.
இந்த குடும்பம் உருவாக்குறதுக்கு காரணமே அவங்க தான்.
ஆமா,
ஆ.
இப்ப வந்து இப்போ ஒரு டார்கெட் முடிஞ்சது, இன்னொரு டார்கெட்.
எதுவும் தெரியாத மாரி படுத்து. ஆ. ஆ, ஆ. என்ன டார்கெட்டு?
மாசமா இருக்காங்க ஆண்டி, தெரியாது.
இவங்களாமா?
ஆமா, அவங்க அடியில் இருக்கிறவங்க. அதுக்கு இன்னொரு நாளைக்கு வளகாப்பு பண்ணணும்.
2 பேருமே மாசமா இருக்காங்களா?
ஒருத்தங்க மட்டும்தான், இன்னொருத்தர் வேலைக்கு போகாம அப்படியே அமைதியா படுத்திருக்கிறான்.
டைம் ஆயிடுச்சுங்க எனக்கு.
இதே வேலையாவே.
இதே வேலையெல்லாம் காட்டி வேலைக்கு போகாம படுத்திருக்கிறான்.
உன் எப்படி பாரு. கடவுளே! நேத்து தான் இந்த நேரம் ஜாதகம் பார்த்துட்டு வந்ததுல, நேர காலம் சரியில்ல. ஒரு ஏதாவது பறவைங்கள வளங்கன்னாங்க. ஏம்மா கத்துது? இந்த நாய்கிட்ட ஒண்ணு வளர்க்க முடியல. வந்து போட்டு இந்த கம்பி கட்டு போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த கம்பிய போட்டு பொறாண்டி எப்படி இழுத்துருக்குது பாரு.
ஆ. ஆண்டவனே.
இழுக்க வேண்டியதெல்லாம் இழுக்க மாட்டேங்கிறீங்க, அலையுதுங்க. அதுக்கு கூண்டுக்குள்ள இருக்கிறத போய் எதுக்கு இழுக்குது?
ம்.
என்ன நான் என்னங்க ஆண்டி, கம்முன்னு கரண்ட் வேலி போட்டுடலாம்.
ஆ கரெக்ட். அப்புறம் யாரோ கொட்டைக்கு வந்து தொட்டா பண்றது. ஐயோ சாரி.
அது நம்ம பிள்ளைங்க. அது அப்படியே பேசிடுறது. அந்த வீடியோ எடுக்கிறாங்க கூட தெரியறது இல்ல. உறவுகளே வந்துட்டாங்க. திருமாங்கல்யம். அவங்க 5 நாள் 4, 5 நாள் கழிச்சு அவங்களும் வந்துட்டாங்க. 4, 4, 5 நாள் கழிச்சு இப்ப வந்துட்டேன், ஊருக்கு வந்துட்டேன். இனிமே வீடியோ வரும். நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. தப்பா நினைக்காதீங்க. வீடியோ தொடர்ந்து போடுவாங்க. அவங்க சொன்ன மாதிரி எங்க சுத்தி போய் வெளியில போய் ஜாலியா சுத்திட்டு 10 நாள் இருந்துட்டு வந்தாலும், அடுத்து ஒரு இங்க வந்துட்டு, இன்னைக்கு இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருப்பாங்கங்கிறது நிரந்தரம் கிடையாது. இன்னும் 2 நாளோ 3 நாளோ தான். அவங்க பண்ற விஷயங்களை இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னா நான் கெட்டவளாயிருவேன் உங்ககிட்ட. நான் மட்டும் இல்லை, அவங்க எங்கெங்க போய் பாதங்கள் வச்சு எங்கெங்க குடியிருக்கிறாங்களோ அத்தனை வீட்டுக்காரங்களுமே அதை செய்யாதீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கெட்டவங்களாயிருவாங்க. ஏன்னா உடம்ப பார்த்துக்கோ, இதெல்லாம் பண்ணாத பிடிக்காதுன்னா தப்பா தெரிஞ்சிடும், ஓடி போயிடுவாங்க. அது எதுக்காக சொல்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது கிடையாது. அவ்வளவுதான். அம்மா வந்துட்டாங்க, திருமங்கலித்தம்மா. வீடியோ தொடர்ந்து போடுவோம் உறவுகளை பாருங்க.
நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.